இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, யாரெல்லாம் நீட் தேர்வுக்கு வந்து படித்து எக்ஸாமினேஷன் எழுத காத்துட்ருக்கீங்களோ அவங்கெல்லாம் இப்போ உடனே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதாவது எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் படிப்புக்கான தகுதிக்கான தேர்வு வந்து தற்போதைக்கு நடைபெற இருப்பதாக நான் டேட்டெல்லாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷன் வந்து நடைபெறதுக்கான டேட்டு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் டேட் வந்து மே மாதம் நான்காம் தேதி வந்து நடைபெற இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுவதுமே வந்து இந்த எக்ஸாமினேஷன் எக்ஸாமினேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா மே மாதம் நான்காம் தேதி சண்டே அதுவுமா வருதுங்க. எக்ஸாமினேஷன் வந்து ஆஃப்டர்நூன் ரெண்டு பிஎம்லேருந்து தொடங்கி அஞ்சு பிஎம் வரைக்கும் நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்திய டைம் படி இந்த எக்ஸாமினேஷன் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலைவாய்ப்புக்கான எப்படிப்பட்ட இதெல்லாம் வந்து கட்டணம் கேட்பாங்க, எப்படிப்பட்ட சிலபஸ் எல்லாம் படித்தா பாஸ் பண்ணுறது டீட்டெயில் நம்ம பார்க்கலாங்க. கட்டணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாயும், பொது அதாவது ஓபிசி, பிசிஎம், பிசி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுபா வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கட்டண ஃபீஸ். மூன்றாம் பாலினம் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் மூன்றாம் பாலினம் இவங்களுக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு வந்து கட்டணம். இதில் இருந்து இந்தியாவில் இருந்து நீங்கள் வெளியிலேருந்து ஏதாவது நீங்கள் விண்ணப்பிக்க ஆசைப்பட்டீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா பெர் ஒரு ஆளுக்கு வந்து கட்டணம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த எக்ஸாமினேஷனுக்கான ரிசல்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து வெளியிடப்படணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷன் வந்து தேர்வு முறை வந்து பேனா மற்றும் காகித அடிப்படையில் தாங்க நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல கேள்விகள் வந்து கேட்கப்படும். மொத்தமாக வந்து எழுநூற்றி இருபது மார்க்கு தான் அவங்க கால்குலேஷன் பண்ணுவாங்க. மொத்தமாக கேட்டிங்கன்னா நூற்றி எண்பது கேள்வி வந்து கேட்கப்படும். அதில் ஒரு கொஸ்டினுக்கு வந்து நாலு மார்க் வச்சு நூ எழுநூற்றி இருபது மார்க் வந்து கால்குலேஷன் பண்ணுவாங்க. ஒரு கொஸ்டின் சரியாக இருந்துச்சுன்னா நாலு மார்க் கிடைக்கும். அதே இது நீங்கள் அந்த கொஸ்டினை எழுதலைன்னா உங்களுக்கு அந்த கொஸ்டினோட வேல்யூ வந்து பூஜ்ஜியங்க. அதே இது நீங்கள் தவறாக எழுதுனீங்கன்னா அந்த கொஸ்டினுக்கு வந்து மைனஸ் ஒரு பா ஒரு மார்க் வந்து கம்மி பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எழுதுனது இருந்தோம். தேர்வுகள் வந்து மூன்று மணி நேரம் இருபது நிமிடம் வந்து நடைபெற இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. மொத்தம் பதிமூன்று மொழிகளில் வந்து இந்த தேர்வுகள் வந்து நடைபெறுங்க. அதாவது ஆங்கிலம், ஹிந்தி, அசாமி, பெங்காலி, குஜராத்தி, மலையாளம், மராத்தி, கன்னடம், ஒடியா, தமிழ், தெலுங்கு, உருது, பஞ்சாபி இந்த மாதிரிப்பட்ட அனைத்து லாங்குவேஜ்லையுமே வந்து நடைபெற இருப்பதாக சொல்லியிருக்காங்க. நம்ம பார்த்த இந்த டீட்டெயில் தாங்க நீட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து நடைபெற இருக்கிற ஃபுல் மதிப்பெண் மற்றும் டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்த்துக்கிறோம். அதனைத் தொடர்ந்து இந்த நூற்றி எண்பது கொஸ்டின் உங்களுக்கு எழுநூற்றி இருபது மார்க் எந்த மாதிரிப்பட்ட டாப்பிக்லேருந்து கேட்பாங்கன்னா, நீட் எக்ஸாமினேஷன் வந்து எப்படி நடைபெறும் பார்த்தீங்கன்னா இயற்பியல் சம்மந்தப்பட்டதில் வந்து உங்களுக்கு நூற்றி எண்பது மார்க் கேட்பாங்க. வேதியியல் சம்மந்தப்பட்ட பாடப்பிரிவில் வந்து நூற்றி எண்பது மார்க் கேட்பாங்க. தாவரவியல் சம்மந்தப்பட்ட இதுக்கு வந்து நூற்றி எண்பது மார்க் கேட்பாங்க. விலங்கியல் சம்மந்தப்பட்ட கொஸ்டின் வந்து நான் நூற்றி எண்பது மார்க் வந்து கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் எல்லாருமே நம்ம எந்த மாதிரிப்பட்ட டாபிக் எல்லாம் வந்து நீங்கள் இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல் சம்மந்தப்பட்ட டாபிக் எல்லாமே வந்து கிளியராக தரவு பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம பார்த்த இந்த டீட்டெயில் தாங்க நீட் எக்ஸாமினேஷனுக்கான ஃபுல் டீட்டெயில் நம்ம கிளியராக பார்த்துருங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க. நீட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாதவங்க உடனே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. பன்னெண்டாம் கிளாஸ் உள்ளாடி இருக்கிற பாட புத்தகத்தை நீங்கள் கிளியராக படித்தாலே இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து நீங்கள் கிளியராக வந்து பாஸ் பண்ணிடலாங்க.
இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் டவுட் கிளியர் பண்ணணும்னா கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க.
மெயினாக வந்து உங்களுக்கு ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு மெயினாக வந்து இந்த சம்மந்தப்பட்ட பாடத்திட்டங்கள் எல்லாமே வந்து சயின்ஸ், சோசியல் டீட்டெயில் எல்லாம் வந்து நீங்கள் கிளியராக தரவு பண்ணுங்க, பாஸ் பண்ணிக்கலாங்க.